நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷன் விதி திடீர் மாற்றம், தமிழ்நாடு முழுவதும் ஓய்வூதியர்களுக்கு மூன்று முக்கிய உத்தரவு. என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது? இந்த உத்தரவின் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான பென்ஷன் விதிகளில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இந்த மாற்றத்தின் மூலமாக அரசாணைகள் எதுவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா, அந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறை மாற்றங்கள் என்ன, அதற்கான வழிமுறைகள் என்ன, அதற்கான பரிந்துரைகள் எதுவும் முன்வைக்கப்பட்டுள்ளதா, அரசு தரப்பில் என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். குறிப்பாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த உத்தரவின் மூலமாக என்ன வகையான நன்மைகள் கிடைக்கும், என்ன வகையான ஓய்வூதிய பலன்களில் கூடுதல் நன்மைகள் கிடைக்குமா, பென்ஷன் உயர்வு பற்றிய அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசு துறைகள், பல்வேறு அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர்கள் ஓய்வூதிய பணப்பலன்கள், கூடுதல் நிதி உதவிகள், புதிய திட்டங்கள், புதிய விதிமுறைகள் பற்றிய அறிவிப்புகளும் அது சம்பந்தமான அரசாணைகள் பற்றிய உத்தரவுகளும் அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது அரசு ஓய்வூதியதாரர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் தமிழ்நாடு பிரிவை சேர்ந்த அகில இந்திய பணி ஓய்வூதியதாரர்கள் சம்பந்தமாக தமிழ்நாடு அரசு நிதித்துறை ஒரு முக்கியமான அரசாணையை வெளியிட்டுள்ளது. ஓய்வூதியர் இறந்தால் குடும்ப பாதுகாப்பு நிதி வழங்கும் அதிகாரத்தை ஓய்வூதியம் பெற்று வழங்கும் அலுவலர்களுக்கு அனுமதித்து அரசாணை வெளியீடு செய்யப்பட்டது. இதன் மூலம் ஓய்வூதியதாரர்கள் குடும்பங்களுக்கு என்ன நன்மைகள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். குடும்ப பாதுகாப்பு நிதி என்றால் என்ன? பொதுவாக தமிழ்நாடு அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு குடும்ப பாதுகாப்பு நிதி family secured fund family secured fund என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அதாவது ஓய்வூதியதாரர்கள் இறக்க நேரிட்டால் அவர்களின் குடும்பத்திற்கு உடனடியாக நிதி உதவியாக ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இதற்காக ஓய்வூதியதாரர்களிடம் இருந்து மாதம் மாதம் ரூபாய் நூற்றி ஐம்பது பங்களிப்பாக ஓய்வூதியத்திலிருந்து பிடித்தம் செய்யப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. குடும்ப பாதுகாப்பு நிதியின் பழைய முறை என்ன? இதில் சிக்கல் என்னவென்றால், ஒருவேளை ஓய்வூதியதாரர் இறந்த பிறகு தமிழ்நாடு அரசு ஓய்வூதியதாரர் குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டத்தின் கீழ் இந்த பணம் வழங்குவதற்கு சம்பந்தப்பட்ட கருவூலங்கள் மற்றும் கணக்குகள் இயக்குனர் அந்த விண்ணப்பத்தை சென்னையில் இருக்கும் ஓய்வூதிய இயக்குநருக்கு அனுப்ப வேண்டும். அங்கிருந்து அனுமதி கிடைத்தால் மட்டுமே நிதி உதவி கிடைக்கும். குடும்ப ஓய்வூதியதாரர்களுடைய கோரிக்கை. இதற்கு காலதாமதம் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என தொடர்ந்து புகார்கள் ஓய்வூதியதாரர்கள் குடும்பத்திடம் இருந்து வந்தது என்றும், ஓய்வூதியதாரர்கள் இறந்துவிட்டால் உடனடியாக அவர்களின் குடும்பங்களுக்கு குடும்ப பாதுகாப்பு நிதி கிடைத்தால் அது பயனுள்ளதாக இருக்கும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. தமிழக அரசு முக்கிய அரசாணை. இதை கருத்தில் கொண்டு தமிழக அரசு முக்கிய அரசாணை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் தமிழ்நாடு அரசு ஓய்வூதியதாரர்கள் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளது. புதிய அரசாணை ஜிஓ எண் இருநூத்தி அறுபத்தி ஏழின் படி இனி அலைச்சல் இருக்காது மற்றும் தாமதம் இருக்காது. பென்ஷனர் குடும்பத்திற்கு சரியான நேரத்தில் நிதி உதவி கிடைக்கும். குடும்ப பாதுகாப்பு நிதி வழங்கும் அதிகாரம், அதாவது அரசாணையில் இனிமேல் குடும்ப பாதுகாப்பு நிதி கோரிக்கைகள் அனைத்தும் சென்னைக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை.
அந்தந்த மாவட்டத்தில் செயல்படும் சென்னை ஓய்வூதிய பட்டுவாடா அதிகாரி, மாவட்ட கருவூல அதிகாரிகள் மற்றும் துணை கருவூல அதிகாரிகளுக்கே இந்த தொகை வழங்க முழு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. வெளி மாநில ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு நடைமுறை என்ன? அதே நேரம் மாநிலத்திற்கு வெளியே ஓய்வூதியம் பெறும் தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர்கள் தொடர்பான குடும்ப பாதுகாப்பு நிதி வழங்குவதற்கான தற்போதைய நடைமுறை, அதாவது சென்னை கருவூலங்கள் மற்றும் கணக்குகள் இயக்குனர் அலுவலகத்தில் தொடர்ந்து பின்பற்றப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டத்தின் நோக்கம் தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர்கள், ஆசிரியர்கள் ஓய்வூதியர்கள் மற்றும் அகில இந்திய பணி ஓய்வூதியர்களின் குடும்பங்களுக்கு நிதி பாதுகாப்பு வழங்குவதற்காக ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. ஓய்வூதியதாரர் இறந்த பிறகு அவரது குடும்பத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகை நிதி உதவியாக வழங்கப்படுகிறது. குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டத்தின் பங்களிப்பு எவ்வளவு என்று தெரிந்து கொள்வோம். முன்னதாக தமிழ்நாடு அரசு ஓய்வூதியதாரர் குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டத்திற்காக மாதந்தோறும் இருபது ரூபாய் பங்களிப்பாக ஓய்வூதியத்திலிருந்து பிடித்தம் செய்யப்பட்டது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் மாத பிடித்தம் நூற்றி ஐம்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டது. குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டத்தின் மூலம் கிடைக்கும் நிதி உதவி எவ்வளவு? மாதந்தோறும் பிடித்தம் இருபது ரூபாய். ஒரு வருடம் பங்களித்த பிறகு ஓய்வூதியதாரர் இருந்தால் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டு வந்தது. அதுவே குடும்ப பாதுகாப்பு நிதித்தொகை காலப்போக்கில் உயர்ந்தது உயர்த்தப்பட்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாயாகவும் முப்பத்தி ஐயாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயாகவும் வழங்கப்படுகிறது. இந்த தொகையை பெற ஓய்வூதியதாரர்கள் குறைந்தபட்சம் ஒரு வருடம் இத்திட்டத்திற்கு பங்களிப்பு செய்திருக்க வேண்டியதும் கட்டாயம். குடும்ப பாதுகாப்பு நிதி யாருக்கு வழங்கப்படும்? ஓய்வூதியதாரின் வாழ்க்கை துணைக்கு கணவன் மனைவி முன்னுரிமை வழங்கப்படும். வாழ்க்கை துணை உயிருடன் இல்லாத பட்சத்தில் ஓய்வூதியதாரரால் பரிந்துரைக்கப்பட்டவர்களுக்கு, அதாவது அவர்களுடைய நாமினிகளுக்கு வழங்கப்படும். ஒருவேளை நாமினி பரிந்துரை செய்யப்படவில்லை எனில் அனைத்து சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கும் சமமாக பிரித்து வழங்கப்படும். இந்த விதிமுறைகள் பற்றிய அறிவிப்புகள் பற்றிய அரசாணைகள் பற்றிய உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறேனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு. வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.